Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது ரொம்ப டேஸ்டியான ஒரு முட்டை பிரியாணி தான். எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ரெண்டு ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா அந்த எண்ணெயில் பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், நான் ஒரே வெங்காயம் தான் பெருசாக எடுத்திருக்கேன். அதை இப்போ நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. வெங்காயம் இப்போ நல்லா கோல்டன் கலர்ல வதங்கிருச்சு, பார்க்கும்போதே தெரியுது. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிடிக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வதக்கியாச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். மல்லி இலை அதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வதங்கிரும். மல்லி இலை புதினா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி பவுடர், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவோட வாசனை போற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த சின்ன உலக்கிட்டு ஒரு உலக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். அதனால ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி போடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பாஸ்மதி ரைஸ்ல துப்புற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே கிடக்கட்டும்னு விட்டுருந்தோம். இப்போ ஓரளவு தண்ணியும் அரிசியும் சமமா இருக்க மாதிரி வந்துருச்சு. இப்போ முட்டை பிரியாணிக்கு முட்டையை மசாலா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். அந்த மசாலா கொஞ்சம் எண்ணெயில ஆட் ஆகையும் இப்படி முட்டையை லேசா போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். அப்பதான் முட்டையில வந்து மசாலா வந்து இறங்கும்.
இந்த ஸ்டேஜில் முட்டையை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஓரளவு தண்ணியும் அரிசியும் சமமாக இருக்க மாதிரி வந்துருச்சு. இப்போ விசில் போட்டு ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுவோம், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த முட்டையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். ஃபைனலாக மேலே கொஞ்சம் புதினா மட்டும் தூவி விட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபைனலாக மேலே நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும். விசில் வரவும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ விசில் போயிடுச்சு. நமக்கு முட்டை பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு. பாருங்க, அரிசி எதுவுமே உடையல, நல்ல உதிரியா சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.